ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதி எண்பத்தாறாம் பாசுரம். முன்பு உலக விஷயங்களில் ஈடுபட்டிருந்தவர்களிடம் அன்பு கொண்டிருந்ததை நினைத்து இனி அது செய்யேன். எம்பெருமானாரை சிந்திக்கும் மனசுடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் என்னை ஆள உரியவர்கள் என்கிறார். பற்றா மனிதரை பற்றி அப்பற்று விடாதவரே உற்றார் என உழன்று ஓடினையேன் இனி ஒள்ளியனோல் கற்றார் பரவும் ராமானுஜனை கருதும் உள்ளம் பெற்றார் எவரவர் எம்மை நின்று ஆளும் பெரியவரே. பற்றா அற்ப மனிதரை பற்றி உற்றார் என்றோம். அப்பற்றை விட்டு ராமானுஜரின் அடியார்களை பற்றுவோம். ஒன்றுக்கும் மதிப்பில்லாத தாழ்ந்த மனிதர்களை அடைந்து அந்த பற்று விடாமல் நிற்கிறவர்களையே உறவினர்கள் என்று நினைத்து அவர் பின்னே திரிந்துழன்று அவர்கள் முகத்திலே எப்பொழுது விழிப்போம் என்று ஓடி அவர்கள் விஷயத்தில் மனமுடைந்து இருந்தேன். தத்துவம், ஹிதம், புருஷார்த்தம் ஆகியவைகளை மிக தெளிவாக காட்டும் சாஸ்திரங்களை கற்றிருப்பவர்கள் தங்கள் கல்விக்கு பிரயோஜனம் இது என்று அன்புடன் கொண்டாடும் எம்பெருமானாரை நினைப்பதையே தொழிலாக கொண்டிருக்கும் மனதை நிதி போலே பெற்றிருப்பவர்கள் யாவர் சிலர் உளரோ அவர்கள் குலம் கோத்திரம் ஆகியவை எதுவாக இருந்தாலும் அவர்கள் நம்மை ஆத்ம உள்ளவரை ஆளக்கூடிய மகானுபாவர்கள்.